அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசை. ஏன்னா நான் விஜய் ரசிகர். ஆமாம், நான் பேசிக்காகவே விஜயகாந்துக்கு அப்புறம் விஜய் ரசிகராக இருந்தவன். இப்போது விஜய் அண்ணன் என்ன சொன்னார், களத்தில் இல்லாதவங்கெல்லாம் பற்றி நாங்கள் பேச மாட்டோம் பாஸ், நீங்கள் அப்படிலாம் பேசுகிறேன்னு நினைக்கக்கூடாது பாஸ் அப்படின்னு சொன்னார். அந்த பாஸ்க்கு நாங்கள் சொல்கிறோம், எங்கள் பாஸ் பெரிய பாஸ் பாஸ். எங்களுடைய மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் வந்து இந்த தமிழர்களுக்காக தன் குடும்பத்தை இல்லை, சொந்த பந்தங்கள் அனைத்துமே இழந்திருக்காங்க பாஸ். உங்களுக்கு என்ன தெரியுமா பாஸ், நீங்கள் வெறும் ஆக்டர், உங்களுக்கு காசு கொடுத்தா பேசுவீங்க, காசு கொடுத்தா நடிப்பீங்க, காசு கொடுத்தா ரோட் ஷோ போவீங்க. நாங்களாம் அப்படி இல்லை, எளிய மக்கள், எங்களுடைய வரி பணத்தில் எங்களுடைய காட்சிக்கு வர பணத்தை வச்சு தான் நீங்கள் வளர்ந்துருக்கீங்க பாஸ். அதனால மற்றவங்களை என்றைக்குமே குறை சொல்லி பேசாதீங்க பாஸ். நீங்கள் பேசுறது எப்போ பேசுறீங்கன்னா, நீங்கள் இப்போ தான் களத்துக்கே வரப்போறீங்க. நாங்கள் களத்தில் 2010லேருந்தே இருக்கோம் பாஸ். உங்களுக்கு மேலே மேதகு தலைவர் இருக்காரு, உங்களுக்கு மேலே எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் இருக்காரு. அதனால இன்னொரு தடவை பார்த்து பேசுங்க. களம் உங்களுக்கு தான் புதுசு, களம் எங்களுக்கு ரொம்ப பழசு. அதனால நீங்கள் இனிமேல் எந்த மேடையில் பேசினாலும் அந்த நக்கலான பேசலாம் பேசாதீங்க பாஸ். அதுவே உங்களுக்கு ரொம்ப வீழ்ச்சி அடையும் பாஸ்.